மார்க் கொடுக்குறாரு அங்கே எறிபத்த நாயனாருடைய புராணத்தில். எறிபத்த நாயனார் புராணத்தில் சிவகாமி ஆண்டாருடைய மலரையெல்லாம் பறித்து யானை கீழே சிந்திரும். யானையை வந்து வெட்டி வீழ்த்திடுறாரு யார்? எறிபத்த நாயனார். சிவகாமி ஆண்டார் அந்த இடத்துல நிற்கிறார். அவர் மலர் இல்லாதனால நிற்கிறார். யானையெல்லாம் இறந்து கிடக்குது. கையில் மழுவோட எறிபத்தர் நின்றுட்டுருக்கிறார். அங்கே புகழ் சோழர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, யாரோ ஒரு எதிரி நாட்டுக்காரன் உங்களுடைய எதிரி உங்களுடைய பட்டத்து யானையை கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ரொம்ப வேகமாக வர்றார். ரொம்ப கோபத்தோட வேகமாக குதிரையில் வர்றார். குதிரையில் வந்து கீழே இறங்கி பார்த்தா மழுவோட ஒருத்தர் நின்றுருக்கிறார். கையில் மழுவு இருக்குது, நெற்றியில் திருநீர் இருக்குது, கழுத்தில் உருத்தராட்சம் போட்டிருக்கிறாரு. யாரையும் அவர் கேட்கவே இல்லை. இன்னும் அவர் இறங்கின உடனேயே என்ன நினைச்சாராம், குழையணி காதினானுக்கு அன்பராம் குணத்தின் மிக்கார் பிழைபடி நன்றி கொள்ளார் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். தப்பு வந்து அவர்கிட்ட இருக்கார். அவர் யாரு? சிவபெருமானுடைய அடியார். அதனால் அவர்கிட்ட தப்பு இருக்காது, தப்பு நம்ம பக்கம்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போய் அவர்கிட்ட போய் வணங்கி, அவர் எறிபத்த நாயனார்கிட்ட போய் அவர் நின்று வணங்கி, யார்? புகழ்ச்சோழர் அரசர் வணங்கி, அங்கு கேட்டது ஒன்று இங்கு நடந்தது ஒன்று அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ தான் வந்து பேசிகிட்டு இருக்கிற பொழுது எல்லாத்தையும் கேட்டுட்டு புகழ்ச்சோழர் சொல்கிறார், இந்த மாதிரி அவர் நடந்ததெல்லாம் சொல்கிறார். சாமி கொண்டு போன மலரை பறித்து கீழே சிந்திருச்சு யானை, அதை தடுக்கிறதுக்கு முற்பட்ட குத்துக்கால் பாகர்கள் யானை எல்லாத்தையும் நான் வெட்டிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, இதுக்கெல்லாம் காரணமானது யார்? நான். இந்த யானை என்னுடையது, குத்துக்கால் பாகர்கள் என்னுடைய சேவர்கள், இதுக்கெல்லாம் நான் தான் காரணம், என்னையும் நீ கொல்லு அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாளை எடுத்து உருவி அவர்கிட்ட கொடுத்தார். அப்போ தான் அவர் அந்த வாளை வாங்கி, இப்படிப்பட்ட அரசருக்கு நாம் தீங்கு செஞ்சிட்டோமா என்று சொல்லி தன்னை தானே அவர் வந்து கழுத்தை அறுக்கிறதுக்கு முற்படுறார். அதற்கு பிறகு பெருமானுடைய அசரீரி வருது.